Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஆரோக்கியமான சத்தான உருண்டையை தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். இந்த சத்தான உருண்டையை செய்யறதுக்கு பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்துணவு மாவை ஒரு கப் அளவுக்கு எடுத்துன்னு இருக்கிறேன். இந்த மாவில் அதிகப்படியான சத்துக்களும் இனிப்பும் கலந்துருக்குது. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம நெய்யில் வறுக்கும் போதே நல்ல ஒரு நறுமணம் வரும். நம்ம பொரிவலங்காய் உருண்டை எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் இந்த உருண்டையும் செய்ய போகிறோம். மாவு நல்லா லைட்டாக வறுபட்டாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த சத்துணவு மாவில் ஆல்ரெடி ஊட்டச்சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். அதே வாணலை வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். அப்படியே கூட உருண்டை மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கிறதுனால கடலை வந்து நல்லா பொற பொறன்னு இருக்கும். மறுபடியும் அதே வாணலை வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்ட பிறகு அந்த மேல் தோலெல்லாம் நீக்கிடலாம். வேர்க்கடலையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு நாலஞ்சு ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இந்த மாவில் இனிப்பு இருக்கிறதுனால நம்ம வெல்லம் வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு மத்து வச்சு கிளறினே வரலாம். இந்த வெள்ளைப்பாகு ஒரு இனுக்கு பதத்துக்கு வந்தாலே போதும். வெள்ளைப்பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளார நாம் இந்த மாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. நாம் இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த மாவில் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய், தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கிறதுனால அவ்வளோ ஒரு ஹெல்தி. மாவை நல்லா நெய் போட்டு வறுத்து இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு சுவையாகவும் நறுமணமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுன்னு ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை கொடுத்தாலே போதும், அவ்வளோ ஒரு ஹெல்தி. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். சத்துணவு மாவு கிடைக்காதவங்க நம்ம அரிசி மாவில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சத்தான ஆரோக்கியமான உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.